ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, shorts போடுறதுனால நம்ம சேனல் வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருக்கும். வேகமாக வந்து சப்ஸ்கிரைபர் வரும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளாக shorts ஐ வந்து நான் போடலை. அதுக்கப்புறம் என்ன பார்த்தேன்னா நாற்பது தான் இருந்தது. அப்புறம் நேத்தி தான் வந்து பார்த்திங்கன்னா ஐயோ ஏன் இப்படி குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெவென்யூவும் குறைஞ்சிருச்சு. ஒரு நாளைக்கு ஒன்றரை டாலர் தான் வந்து மூணு டாலர் நாலு டாலர் வரும் ஒரு நாளைக்கு. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இருபது டெய்லி ஆகுது. அப்போ இப்போது நாற்பது டாலர் தான் வந்துச்சு. இந்த மாதம் பைசா ரொம்ப கம்மியாக வந்துச்சு, அடுத்த மாதம் சேலரி வராது அப்படி சொல்லிட்டு உடனே வந்து shorts போட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் பார்த்தேன், இப்போ வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா எழுபதாயிரத்தை வந்து தாண்டிடுச்சு. அதனால் shorts போடுறதுனால நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா கூடும். அதே சமயம் shorts ஐ வந்து பார்க்க வரவங்க வந்து இந்த சேனலில் வேறு எதையும் வீடியோ போட்டிருக்காங்களா பார்ப்பாங்க. அதனால் நம்ம ரெவென்யூவும் கூடும். அதனால் நீங்கள் shorts வந்து, ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்க, shorts அதிகளவு நீங்கள் போடாதீங்க, ஏன்னா shorts க்கு வந்து மானிட்டைசேஷன் ஆன சேனலுக்கு பணம் வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து டெய்லியே ரெண்டு மூணு shorts போட்டால் கண்டிப்பாக வந்து நல்லது. ஏன்னா உங்களுக்கு வியூவர்ஸ் வந்து நிறைய கூடும். வியூஸ் நிறைய வரும்போது வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபர் வந்து கூடும், அப்போ ரெவென்யூ கூடும். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே டெய்லி ஒரு ரெண்டு மூணு shorts வந்து கண்டிப்பாக வந்து போடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதனால் நம்ம சேனலே வந்து கண்டிப்பாக வந்து மாறும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது தெரிஞ்சால் மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Thank you so much வாட்சிங்.